மனதை வருடும் மயிலிறகாய் உங்கள் நேரத்தை இனிமையாக்க சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருமையான கதைகளை கேட்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க.
எழுத்தாளர் சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் மாண்புறு மங்கையே. மங்கை ஒன்று. ககனத்தில் எழுப்பறியோன் எழுந்தருளி அனைவரின் தூக்கத்தை பறித்து வெண்பற்களை காட்டி பளீரென சிரித்து கொண்டிருந்தான். வட்டமடிக்கும் வட்ட முகத்துக்காரியின் கொண்டை உயர கூப்பாடு போட்டு எழுப்பிவிடும் கடிகாரம் இன்றி இன்றைய காலத்தோடு மாறிப்போன கைபேசியின் மாடர்ன் கூப்பாடுக்கு செவி சாய்க்காமல் மீண்டும் உறக்க நிலையில் அலைபேசியை போட்டுவிட்டு உறங்க ஆரம்பித்தாள் கலைமதி. அடியே, ஒன்று எழுந்திரி, இல்லைன்னா மொத்தமாக அலறத்தை ஆஃப் பண்ணிட்டு தூங்கு. ரெண்டும் இல்லாமல் ஏண்டி என் தூக்கத்தையும் சேர்த்து கெடுக்கிற? நேற்று நைட்டு லேட்டாக தாண்டி வந்து தூங்கினேன். ப்ளீஸ் பப்ளு, அதை ஆஃப் பண்ணு என பாதி தூக்கத்தில் புலம்பினாள் கலைச்சுடர். அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாது மதி உறக்கத்தை தொடர மீண்டும் உறக்க நிலையிலிருந்து எழுந்து சத்தமிட்டது அவளது அலைபேசி. அதை அணைக்காது இருந்தவளின் மேல் கடுப்பு வர அவள் மேல் அமர்ந்து தலையணையை வைத்து முகத்தை அழுத்தினாள் சுடர். மா, உன் பொண்ணு என்ன கொல்ல பாக்குறான், சீக்கிரமா வாமா. அம்மா, கடைசியா உன் முகத்தை பாத்துக்கிறம்மா. அப்பா அப்பா நீயும் வாப்பா, கடைசியா உன் முகத்தையும் பாத்துக்கிறேன். என் கிழவியே நீயும் வா, உன் முகத்தையும் பாத்துக்கிறேன். அப்புறம் அக்கா, உன் முகத்தையும் கடைசியா பார்த்துட்டு செத்து போயிடுறேன்க்கா. அப்புறம் அப்புறம் என் க்ரஷ் முகத்தையும் பாத்துக்கிறேன்க்கா என்று பிளிற்றினாள் மதி. க்ரஷா? அது யாருடி? தலையணையை எடுத்து கேள்வி கேட்டவளை கீழே தள்ளிவிட்டு அமர்ந்தாள். அப்படி சொன்னாதானே நீ விடுவ, அதான் அப்படி சொன்ன. கலைந்த முடியை அள்ளி முடிந்து ஒழுங்காக அமர்ந்தாள் மதி. பொய் சொல்லாத, உண்மைய சொல்லு, இல்ல எல்லாரையும் கூப்பிட்டு ஏலம் போடுவேன். அவளை மிரட்ட போட, அப்படியாவது என் காதலை புரிஞ்சு என்னையும் அவனையும் ஒன்று சேர்க்கட்டும், எனக்கும் வேலை ஈஸியா இருக்கும்ல என்றவளின் காதை திருகியவள், பேச்சு பாரு, காதலாம் சேர்த்து வைக்கணுமா? இன்னும் லெஃப்ட் ஷுவை ரைட்லையும் ரைட் ஷுவை லெஃப்ட்லையும் போடுற ஆள் நீ காதலை கத்திரிக்கான்னு பேசிட்டு இருக்க. இந்த மாதிரி பேசுறத நிறுத்திட்டு படிக்கிற வழியை பாரு, எக்ஸாம் வரப்போகுது. எக்ஸாமா? போக்கா, நீ வேற. நீ நியூஸ் பாப்பியா இல்லையா? இப்போ இருக்கிற நிலவரப்படி எக்ஸாம் இருக்கு, ஆனா இல்லைன்னு போயிட்டு இருக்கு. படிக்க உக்காந்தா இல்லைன்றானுங்க. சரி, படிக்க வேணான்னு நினைச்சா இருக்குன்றானுங்க.
பாவம் அவனுங்களே கன்ஃபியூஷன்ல இருக்காங்க, அதனால அவனுங்க ஒரு முடிவுக்கு வரட்டும், அப்புறம் இந்த படிப்பை பார்த்துக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன் என்றாள். அப்புறம் ஏண்டி அலாரம் வச்சு சாகடிக்கிறேன்னு என்றவளை பார்த்து இழித்து வைத்தவள், அது அப்படியே ஃபிக்ஸ் ஆயிடுச்சுக்கா, மாத்தணும்னு நினைக்கிறேன், மறந்து போயிடுறேன் என்றவளை கொலை வெறியோடு பார்த்தவள் அடிக்க துரத்திட இருவரும் மெத்தையை சுற்றி சுற்றி விளையாடினார்கள். வாக்கிங் சென்று வீடு திரும்பிய கதிர்வேல் வியர்வையில் குளித்திருக்க அவர் கையில் துவளையை கொடுத்து அவருக்காக ஆவி பறக்க காஃபியோடு நின்றார் கதிர்வேலின் தெய்வானை. காஃபியை வாங்கி நாசியில் நுகர்ந்து வாசனை உள்ளிழுத்தவர் பிறகு நாவினால் ருசிக்க ஆரம்பித்தார். அவரது காலை மனைவியின் வனப்பு நிறைந்த வதனமும் அவரது கையாலான காஃபியும் போதுமென்றிடுவார் கதிர்வேல். அவரது செய்கையை ரசித்த பின்தான் அடுத்த வேலை எல்லாம் என்பது போலதான் கதிர்வேலின் ஆசை வனிதை தெய்வானையும். இருவரது இந்த அன்பு அந்யோன்யத்திற்கு பிறந்த காதல் பரிசுகள்தான் கலைச்சுடர், கலைமதி. கலைச்சுடர் இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய பெண். பள்ளி பருவம் முடிந்ததும் அழகு கலை படிப்பை எடுத்து நான்கு வருடத்தில் அத்தனை கோர்ஸையும் படித்து முடித்தவள். மதுரையில் ஒரு பிரபலமான அழகு நிலையத்தில் வேலை செய்கிறாள். அவரது கனவெல்லாம் தான் வேலை செய்யும் அழகு நிலையம் போல் சொந்தமாக ஒரு அழகு நிலையம் வைக்க வேண்டும் என்பதுதான். பிடித்தமான வேலையை செய்யும் வாய்ப்பு இங்கு எத்தனை பேருக்கு வாய்க்கும்? மன நிறைவான வேலையை செய்து வரும் இவளுக்கு ஒரே ஒரு மன நெருடல் என்றால் லோனுக்காக அலைவதுதான். கதிர்வேல் கடன் வாங்கி பணம் தருவதாக கூறினாலும் அதனை அவள் நெஞ்சமேற்க மறுத்தது. சொந்த காலில் யார் தயவுமின்றி நிற்க வேண்டும். சம்பாதிக்க ஆரம்பித்ததிலிருந்து தன் தேவைகளையும் அவளை பார்த்து கொண்டும் குடும்பத்திற்கு கொடுத்தும் வந்தாள். கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக வேலை செய்கிறார் கதிர்வேல். வருமானம் ஐந்து இலக்கில் கிடைத்தாலும் பாதி செலவை இவளும் தான் பார்க்கிறாள். இப்போ இதோ கொரோனா காலத்தில் அழகு நிலையங்கள் முடங்கி போயிருக்க கதிர்வேலின் சம்பளமே அக்குடும்பத்திற்கு பூஜிக்கிறது. இருந்தாலும் அவளுக்கு மனம் கேட்கவில்லை. தந்தை பணம் என்றாலும் அவளுக்கு ஒட்டவில்லை. தானும் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று எண்ணியவளுக்கு அவ்வப்போது வரும் திருமண விசேஷங்கள் என்றால் சென்று விடுவாள். தனிப்பட்ட முறையிலும் சரி, அழகு நிலையத்திலிருந்து அழைத்தாலும் சரி சென்றுவிட்டு வருவாள். அதில் கிடைக்கும் சொச்சம் கூட வீட்டில் கொடுத்து விடுவாள். கலைமதி பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் அப்பாவி மாணவி. பரீட்சை இருக்குமா இருக்காதா, இருக்காதுன்னு நம்பலாமா நம்பக்கூடாதா என்று வடிவேலுவை போல் பேய் இருக்குமா இல்லையா என்று மீம்ஸ் போட்டு கேட்கும் மாணவ கூட்டத்தில் ஒருத்தி. கலைச்சுடர் பிறந்து ஏழு வருடத்திற்கு பிறகு பிறந்தவள். வீட்டில் யார் செல்லம் என்றால் சுடரை தான் சொல்வார்கள். மூன்று வருடங்கள் கழித்து பிறந்த மகராசி கொஞ்சம் செல்லம்.
சுடரை கண்டால் தன் தாயைப் போல என் பிள்ளை என்பார் கதிர்வேல். ஆம், அவரது அன்னை ஆரஞ்சம்மாளை போலத்தான் இருப்பாள். அந்த காலத்தில் அழகி போட்டி வைத்தால் நிச்சயம் ஆரஞ்சை அடிச்சுக்க முடியாது. தன் அண்ணனுக்காக பொண்ணு கேட்டு வந்தவர் ஆரஞ்சை கண்டதும் முடிவை மாற்றிக்கொண்டு அவரே கட்டி கொண்டதாக கூறி வெட்கப்படுவார் ஆரஞ்சம்மாள். இன்று வரை திடமாக இருக்கிறார். ஆனால் தாத்தா தான் முன்னே சென்று விட்டார். மதியோ அவள் அன்னை போல் கொஞ்சம் பூசினால் போல் இருப்பாள். அதனாலதான் அவளை பப்ளு என்பாள். அக்காவைப் போல ஸ்லிம்மாக இருக்க வேண்டும், அக்காவைப் போல அழகாக இருக்க வேண்டும் என்பாள். அதற்கு வழி சுடர் சொன்னாலும் சரி சரி என இரவு முழுவதும் தலையாட்டி கேட்பவள் காலையில் மனம் மாறி போய்விடும், எழுந்துக்க மாட்டாள். போக்கா என்று கூறிவிடுவாள். சுடரும் தலையில் அடித்துக் கொள்வாள். மதியின் தோழிகள் எல்லாம் சுடரின் ஃபேன்ஸ். அவளிடம் சில பல குறிப்புகள் கேட்டு அதை ஃபாலோ செய்வார்கள். அக்கம் பக்கத்தினர் அவளிடம்தான் அழகு குறிப்புகள் கேட்பார்கள். சில நேரங்களில் வீட்டையே அழகு நிலையமாக மாற்றி விடுவாள். மெகந்தியிலிருந்து முடி திருத்துவது வரைக்கும் அவளே செய்வாள். கொரோனா காலத்தில் அருகே இருக்கும் சிறுவர்களுக்கு முடி திருத்தம் செய்துவிட்டாள். கை கொடுக்கும் தன் தொழிலை என்றுமே படியளக்கும் சாமி என்பாள். அழகு கலை அறிந்தவள்தான். ஆனால் தன்னை ஒருபோதும் அலங்கரித்துக் கொள்ள மாட்டாள். பாலின் நிறம் கொண்டவள். வானவில்லாய் வளைந்த கருநிற புருவம், ரோஜா இதழ்கள் பொறாமைப்பட்டு போகுமளவு பால் ரோஸ் நிறத்தில் உதடுகள். அடி வெள்ளாவே வச்சு தான் வளர்த்தாங்களா, வெயிலுக்கு காட்டாம வளர்த்தாங்களா பாடலை பாடி பலரும் இவள் பின்னால் சுத்தியது உண்டு. ஆனால் காதல் செய்வதற்கோ அவளுக்கு நேரமில்லை. தன் கனவை நோக்கி செல்பவளுக்கு இதெல்லாம் வேண்டாத வேலை என்பாள். இதுவே கதிர்வேலின் குடும்பம். காஃபியை பருகியவாறு காலை செய்தித்தாளை புரட்ட எங்கும் எதிலும் கொரோனா. சுமார் ஒன்றரை ஆண்டுகளாக கொரோனா தான் எல்லா நாடுகளுக்கும் தலைப்பாக இருக்கிறது. அறையிலிருந்து ஓடி வந்தவர்கள் கதிர்வேலை சுற்றி சுற்றி ஓட, ஹே பப்ளு, ஒழுங்கா என்கிட்ட வந்துட்டனா ஒரு அடியோடு ஓவர், நானே பிடிச்சேன் உன் மண்டை மேல கொண்டு போல புடைச்சுக்கோ, ஒழுங்கா வந்துடு என்று மிரட்ட அவளுக்கு போக்கு காட்டிக்கொண்டு இருந்தவளால் கொஞ்ச நேரத்துக்கு மூச்சு வாங்கிட தந்தையின் அருகே அமர்ந்து டைம் அவுட் என்றாள். இது வழக்கமான ஒன்றுதான். குண்டாக இருப்பதால் அவளால் முடிந்த மட்டுமே ஓடுவாள். பிறகு மூச்சு வாங்க டைம் அவுட் என்று அமர்ந்திடுவாள். அதுதான் சரியான நேரம் என்று சுடர் அவளை தாக்கிவிட்டு செல்வாள். அவள் பக்கத்தில் அமர்ந்தவள் தன் தூக்கத்தை கலைத்ததற்கு நான்கு குட்டுகள் வைத்து விட்டாள். பா, பக்கத்திலே உட்கார்ந்திருக்கியே, சொல்ல மாட்டியா? தலையை தேய்த்தவாறு தந்தையிடம் வினவ, இதானே இன்னைக்கு நேத்தா நடக்குது கண்டுக்க, தினமும் தானே நடக்குது, சொல்லி என்ன ஆக போகுது, அதான் பார்த்துட்டு வழக்கம் போல அமைதியா இருக்கேன். அமர்த்தலாக மொழிபவரை முறைத்தவள், இப்படி பொறுப்பில்லாம பேசுறியாப்பா நீ? இவன் அடிச்சு என் பாடி டேமேஜ் ஆச்சுன்னா நீ தான் டௌரி அதிகமா கொடுக்கணும், ஞாபகம் வச்சுக்க என்று விரலை நீட்டி எச்சரிக்கை செய்தாள். பரவாயில்ல பப்ளோ, அதிகமா டௌரி கேட்டா உனக்கு கொடுக்காம அப்பாவே வச்சுப்பேன் சொல்லும் என்று கன்னத்தை பிடித்து கொஞ்சம் ஆவென வாயை பிளந்தாள். காலம் முழுக்க ஔவையாரான உன பத்திரமா பார்த்துப்போம் பப்ளு. அவள் இந்த பக்க கன்னத்தை கொஞ்சம், அடப்பாவீங்களா, நல்லா வருவீங்க அப்பாவும் பொண்ணும். எங்க இந்த வீட்டு மருமக? எம்மோய் எம்மோய், இதுங்க பேசுறதை கேட்டியா என்று சத்தம் போட, கேட்டண்டி கேட்டேன், எனக்கும் அதான் சரின்னு படுது. பொண்ணு மாதிரியா நீ இருக்க? டவுசரையும் சட்டையும் போட்டு ஆம்பளை கணக்கா இருந்தா பொண்ணு பார்க்க வரவனெல்லாம் பொண்ணை காட்ட சொன்னா பையனை காட்டுறீங்களான்னு தான் கேட்பாங்க. கொஞ்சம் பொண்ணா நடந்து கொடி என்றும் காலையில் பாடும் சுப்பிரபாதத்தை ஆரம்பிக்க, யூடியூப் ரூட்ஸ் குடும்பமா இது என்று கேட்க மூவரும் சிரிப்பை அடக்க சிரமப்பட்டனர். அவளை வாரி இழுத்து கன்னத்தில் இதழ் பதித்து, என் செல்லம் அப்பா உன்னை விடுவேனா? எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, தயவு செய்து கூட்டிட்டு போயிடுங்கன்னு சொல்லுவேன் என்றதும் மீண்டும் முறைக்க மூவரும் சிரிப்பை நிறுத்தவே இல்லை. சுடருக்கு நேரமாக அறைக்கு சென்று குளித்துவிட்டு நீல நிற லாங் சுடிதாரை உடுத்தியவள் தனக்கு தேவையானதை பையில் எடுத்து வைத்து கொண்டாள். திருமணம் என்பதால் மேக்கப் கிட்டை ஒருமுறை பரிசோதித்துவிட்டு வெளியே வர அவளுக்காக தோசை, சாம்பார், வடை என தெய்வானை அடுக்கி வைத்தார். அதனை விழுங்கியவள் தந்தையிடம் சொல்லிவிட்டு கிளம்பினாள். ரோஸ் கலரும் பச்சை கலருமாக நிறைந்த பணக்கட்டுகளை அவன் முன்னே வைத்தான் அவனது தோழன். உனக்கு ஏது மச்சி இவ்ளோ பணம்? அதிர்ச்சியில் கேட்டான். அக்காக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னியே, அதுக்கு தாண்டா அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை முதல்ல கட்டி ஆப்ரேஷன் பண்ண சொல்லுவோம், அப்புறம் மொத்த பணத்தை கட்டுவோம். அமர்த்தலாக மொழிபவனை விழி அகற்றாமல் பார்த்தான். இவ்வளவு பணம் கொடுத்தது யாருடா? எதுக்குடா கொடுத்தாங்க? இன்னும் அந்த அதிர்ச்சியில் மீள முடியாமல் கேட்டான். மச்சி, ஒரு சம்பவம் பண்ணணும், அதை கச்சிதமா முடிச்சா மொத்த பணமும் வந்துடும் என்றான். என்ன சம்பவம் பண்ணணும்? மச்சி, ஒரு பொண்ணு மேல ஆசிட் அடிக்கணும். டேய், எவ்வளவு ஈஸியா சொல்ற, அந்த பொண்ணோட வாழ்க்கை நினைச்சு பாத்தியா? ஒரு பொண்ணோட சாபத்துக்கு ஆளாக வேணாம் என்றான். அடேங்கப்பா, எப்ப இருந்து சத்துந்துனீங்க? தாலி செயினை ஆக்கும்போது தெரியலையோ பொண்ணோட சாபம் பாவம் எல்லாம். இத்தெல்லாம் பார்த்தா வாழ முடியுமா? நமக்கு தேவை அக்காவோட உயிரும் வாழ்க்கையும், அதை மட்டும் நினை. ஒரு புறம் அக்கா, மறுபுறம் முகமறியாத பெண் என யோசிக்க, நான் அடிக்கிறேன்டா, வண்டியை மட்டும் ஓட்டு, பாவம் என் கணக்குல வரட்டும் என்று அவனை அழைத்து சென்றான். இருவரும் தலையில் கைக்குட்டையை கட்டி முகத்தில் மாஸ்க் அணிந்திருந்தனர். தன் வீட்டிலிருந்து கிளம்பி வந்தவள் வழியே இருக்கும் பெருமாள் கோயிலுக்குள் நுழைந்து அவரது தரிசனத்தை கண்டு வேண்டிக் கொண்டு பேருந்து நிறுத்தத்திற்கு வந்து நின்றாள். இரண்டு நாட்களுக்கு முன்பு தனது ஸ்கூட்டியில் ஏதோ பிரச்சனை என்று சர்வீஸுக்கு கொடுத்திருந்தவள் பேருந்தில்தான் சென்று கொண்டிருந்தாள். இன்றும் அவ்வாறே செல்ல பேருந்து நிறுத்தத்தில் அவள் ஒருத்தி மட்டும் நின்றிருந்தாள். ஆங்காங்கே என மக்கள் நடமாடிக் கொண்டிருந்தனர். அவள் பேருந்து நிறுத்தத்திற்கு வந்ததை ஒருவன் மூலம் தெரிந்து கொண்டவர்கள் வண்டியை எடுத்துக்கொண்டு அங்கே விரைந்தனர்.
பின்னே அமர்ந்தவன் கையில் ஆசிட் குடுவையை வைத்து இருக்க முன்னே அமர்ந்தவன் வண்டியை ஓட்டி கொண்டு வந்தவன் அவளை நெருங்க வண்டியின் வேகத்தை குறைத்தான். யாரும் பார்க்கிறார்களா என்று பார்த்து கொண்டே அருகில் நெருங்க பின்னே அமர்ந்தவன் குடுவை திறந்து வைத்தாலும் பயத்தில் கை நடுங்க அவனது பயத்தை கண்ட முன்னிருப்பவன் அதை பிடுங்கி அவளை நெருங்கி ஹலோ என்று அழைத்தான். மாஸ்க் அணிந்திருந்தவள் அதனை விலக்கி திருப்ப அவள் முகம் கண்டு உரைத்தவனின் மூளை கைக்கு எப்போவோ கட்டளை கொடுத்திருக்க தடுக்க முடியாமல் ஆசிடை அவள் முகத்தில் ஊற்றினான். அம்மா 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 என அவளது அலறல் அப்போதுதான் செவி வழியே மூளையை எட்ட அவளை காப்பாத்த இறங்க எத்தனைத்தவனை தடுத்து வேகமாக வண்டியை உயிர்ப்பிக்க சொன்னான் பின்னே அமர்ந்தவன். அவனும் மனமின்றி வண்டியை எடுத்துக்கொண்டு அவ்விடம் விட்டு பறந்து போனான். அவளோ கீழே விழுந்து எரிச்சல் தாழாமல் கதறி துடித்தாள். வண்டியை வேகமாக ஓட்டி சென்றவன் யாருமில்லா இடத்தில் வண்டியை நிறுத்தி பின்னே இருந்தவனின் சட்டையை பற்றி, டே யாருடா அவ மேல ஆசிட் அடிக்க சொன்னது? என் கையாலேயே நான் லவ் பண்ற பொண்ணு மேலேயே ஆசிட் அடிக்க வச்சிட்டீங்களேடா என்று தன் கையை பார்த்து புலம்பியவன் வண்டியை ஒரு குத்து குத்திவிட்டு அதனை ஓங்கி எத்தி தன் கோபத்தை காட்டி நின்றான். மங்கை இரண்டு. அம்மா அம்மா அம்மா, எரியுது, ரொம்ப எரியுது, என்னால முடியல டாக்டர், என்னால முடியல, ரொம்ப எரியுது டாக்டர், ஆ என தீவிர சிகிச்சை பிரிவில் அதிர்ந்து கூட பேசாத அம்மங்கையின் அலறல் சத்தம் அவளை காப்பாற்றி கொண்டு வந்தவர்களின் வயிற்றையும் மனதையும் பிசைந்தது. நல்லா இருப்பானா அவன்? நாசமா போயிடுவான். கட்டையில போறவன் சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம நெருப்பு அள்ளி கொட்டுனது போல ஊத்திட்டு போயிட்டானே படுபாவி. யாரு பெத்த பொண்ணோ வலி தாங்க முடியாம கத்துதே, இறக்கமே இல்லை அவனுக்கு. கண்ணீர் வடிய கலைச்சுடரை காப்பாற்றிய பாட்டி புலம்பினார். முகத்தில் மாஸ்கும் கண்ணில் கண்ணாடியும் அணிந்திருந்தவள் யாரோ ஒருவன் அழைக்க தனது மாஸ்கை தாடைக்கு கீழ் இறக்கி என்னவென்று கேட்பதற்குள் அவன் ஊற்றிய அமிலம் பாதி முகத்தை ஆக்கிரமித்து இருந்தது. கன நேரத்தை பயன்படுத்தி அவர்கள் சென்றிருக்க அமிலம் பட்ட கண்ணாடியே அவள் நிலையை சொல்லியது. அவளின் அலறல் சத்தம் பேருந்து நிறுத்தத்திற்கு எதிரே இருந்த கோவிலின் வாசலில் மாலை தொடுத்து கொண்டிருந்த பாட்டிக்கும் வாசலில் நின்ற பெண்ணுக்கும் கேட்க பதறி அடித்து கொண்டு வந்தனர். அவளது அலறலை கேட்டு சுற்றி இருப்பவர்கள் அங்கே கூடினார்கள். தண்ணி கொண்டு வாங்க என்ற அந்த பெண்ணின் கட்டளைக்கேற்ப சித்தால் வேலை செய்யும் ஒருவர் சாப்பாட்டு பையிலிருந்து இரண்டு லிட்டர் தண்ணீர் குடுவையை கொடுக்க சுடர் முகத்தில் ஊற்றினாள். பக்கத்தில் இருப்பவர்களிடம் ஆம்புலன்ஸை அழைக்க சொல்லியவள் அவள் முகத்தில் தண்ணீர் ஊற்றுவதை நிறுத்தவில்லை. ஆசிட் பட்ட இடத்தில் ஊற்ற தண்ணீர் குடம் குடமாய் தேவைப்படும். அந்த பெண்ணும் கிடைத்ததை வைத்தே முதலுதவி செய்தாள். ஆம்புலன்ஸும் வர கலைச்சுடரை ஏற்றி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். கொரோனா காலம் என்பதால் இருவரை தவிர்த்து அங்கே யாரையும் நிற்க விடவில்லை.
பாட்டியும் அந்த பெண்ணும் மட்டுமே இருந்தனர். சுடரின் உடைமைகள் எல்லாம் அவளிடம் இருக்க சுடரின் அலைபேசி வழியாக கதிர்வேலுக்கு தகவல் சொன்னார்கள். தெய்வானையும் கதிர்வேலும் அடித்து பிடித்து ஓடி வந்தனர் தன் மகளை காண. குளிர்ந்த நீர் அல்லது சுத்தமான நீரை ஊற்றுவதுதான் அமிலம் பட்டவர்களுக்கு நாம் அளிக்கும் முதலுதவி. மருத்துவர்கள் சுடர் அணிந்திருந்த காதணிகளை, கழுத்தில் அணிந்திருந்த செயினை கழட்டினார்கள். அவள் அணிந்திருந்த சுடிதாரை தலை வழியை கழட்டாமல் நறுக்கினார்கள். அமிலம் பட்ட இடத்தை தண்ணீரை தவிர வேறு எந்த திரவியத்தையும் ஊற்றக்கூடாது. அமிலத்தின் வீரியத்தை குறைக்கவே தண்ணீர் ஊற்றுகின்றனர். கதிர்வேலும் தெய்வானையும் தீவிர சிகிச்சை பிரிவிற்கு பதறியபடி வந்து சேர்ந்தனர். எங்கம்மா என் பொண்ணு, என்னாச்சு அவளுக்கு? கதிர்வேல் அங்கிருந்த பெண்ணிடம் பதறிக்கொண்டு கேட்க அந்த பெண் நடந்ததை கூறினாள். அவரிடம் அவளது உடைமைகளை கொடுத்துவிட்டு செல்ல பாட்டியும் அவர்களிடம், அந்த குழந்தை ரொம்ப வலியில துடிச்சுதுப்பா, இனி கடவுள் தான் காப்பாத்தணும் என ஆண்டவன் மேல் பாரத்தை போட்டுவிட்டு சென்றார். அவர்கள் சொன்னதை கேட்டு அப்படியே அதிர்ச்சியில் அமர்ந்து விட்டார் கதிர்வேல். தன் மகளின் நிலையை எண்ணி கலங்கி போனார் தெய்வானை. மருத்துவர் வெளியே வந்தார். என் பொண்ணுக்கு என்னாச்சு டாக்டர்? இந்த கொரோனா காலத்துல அடுத்த நொடி உயிரோட இருப்போமான்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம் நாம. இந்த நேரத்துல இப்படி ஒரு கோர சம்பவம் மேலும் மனசுல ரணத்தை தான் தருது. சரியான நேரத்துல சரியான முதலுதவி செய்திருக்காங்க. அமிலத்தோட வீரியத்தை குறைக்க முடிஞ்சது. ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம். இனி சர்ஜரி மூலமா சரி பண்ணலாம் என்று பெருமூச்சு இழுத்துவிட்டு சென்றார். இருவரும் உள்ளே செல்ல திறனற்று போயிருந்தனர். அந்த அறைக்குள் நுழைய இருவரது நெஞ்சமும் படபடவென அடித்து கொண்டது. மெத்தையில் படுத்திருக்கும் தன் மகளை காண இதயம் ஒரு நொடி நின்று துடித்தது. யாருக்கும் தீங்கு இழைக்காத தன் மகளுக்கா இது நேர வேண்டும்? அம்மா, ஸ்கூல்ல நடந்த சில்க் பிரின்சஸ் போட்டியில எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். அம்மா, எதிர்த்து விட்டாத்த எனக்கு மருமகளா வரியான்னு கேட்டு கொஞ்சினாங்கம்மா. அம்மா, இந்த சுடி எனக்கு எப்படி இருக்கு? அம்மா, பப்ளுக்கு பொறாமம்மா. அவளது அழகை காரணம் காட்டி சொல்லி அவளது கன்னங்கள் மேலும் சிவக்க அவளை சுற்றி வளைத்து நெற்றி முறிப்பார். இன்னும் அவள் கன்னம் சிவந்துதான் போயிருந்தது. நெருப்பில் வாட்டியது போல் அவளது அதல் உரிந்து உள்ளிருக்கும் நரம்புகள் வெளியே தெரியும்படி கிடந்தாள். கண்ணாடி அணிந்திருந்தமையால் கண்களில் எந்த பாதிப்பும் இல்லை. இல்லை என்றால் பார்வை இழந்து தவித்து இருப்பாள். யாருங்க என் பொண்ணை கஷ்டப்படுத்தினது? இவ்வளவு கொடுமையா தண்டிக்கிற அளவுக்கு என் பொண்ணு யாருக்கு என்ன தீங்கு செஞ்சா? எதுக்குங்க அவளுக்கு இந்த தண்டனை? யாரு வாழ்க்கையை கெடுத்தா என் பொண்ணு? ஏங்க எப்படி நடந்தது அவளுக்கு? அவ முகத்தை பாருங்க. அவரது சட்டையை பற்றி கதறினார் தெய்வானை. கதிர்வேலால் வாயை கூட திறந்து பேச முடியவில்லை. நெஞ்சடைத்து மூச்சு முட்டியது அவருக்கு. வெண்பிளான் ஒரு கையிலும் ஆக்சிஜன் மாஸ்க் முகத்திலும் மாட்டி இருந்தது. சுடரோ மயக்கத்தில் இருந்தாள். இவ எழுந்ததும் என்ன பதில் சொல்ல போறோங்க? மீண்டும் தெய்வானை கதிரை உலுக்க பாவம் அவர்தான் பேச்சின்றி சிலை போல சமைந்து விட்டார் மகளின் இக்கோர நிலையைக் கண்டு.
இப்படி அமைதியா இருந்து என்னை ரொம்ப சோதிக்காதடா. யார் அவன் மேல ஆசிட் அடிக்க சொன்னா? யாருக்கிட்ட பணம் வாங்கின? எதுக்காக அவன் மேல ஆசிட் அடிக்க சொல்லணும்? பதில் சொல்ல மாதிரி எதுக்குடா அவளை பழி வாங்கணும்? அவன் சட்டையை பற்றி கர்ஜித்தான் முத்து. எனக்கு எதுவும் தெரியாது முத்து. நம்ம செல்லானந்தான் வர சொன்னாரு போனேன். அவர் கட்டுக்கட்டா பணத்தையும் கொடுத்து பொண்ணு முகத்துல ஆசிட் அடிக்க சொன்னாரு. எனக்கு பணம் தேவைன்றதை விட உனக்கு தான் தேவை. அதான்டா இந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டேன். பொண்ணு முகத்தை கூட பார்க்கல, போட்டோ கூட கொடுக்கல. நம்ம முனிய விட்டு அந்த பொண்ணை பால பண்ண சொல்லியிருக்காரு செல்லான்னு. நம்ம முனி சொல்லதாண்டா நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன். அவனும் முத்துவின் பிடியில் இருந்து அனைத்தையும் ஒப்புவித்தான். ஆ! மண்டையை பீத்து கொண்டு கத்தினான் முத்து. முத்து, எதுக்காகடா டென்ஷன் ஆகுற? இதெல்லாம் நாம பண்ற வேலை தானே, ஏன்டா கோவப்படுற? அக்கா ஆப்ரேஷனுக்கு பணம் தேவைப்பட்டதுனால தாண்டா இதுக்கு ஒத்துக்கிட்டேன். அவன் அழுதவாறே சொன்னான். அவ நான் காதலிக்கிற பொண்ணுடா. செயினை அக்குறதும் திருடுறதும் அடிதடின்னு வேலைய வச்சிருந்த என்ன மாத்தினவடா அவ. அவ சொன்ன ஒரு சொல்லுதான் எதுவும் வேணான்னு ஒதுங்கி போய் வாழ்ந்துட்டு இருந்தேன். அதுக்குள்ள என் கையால அந்த பாவத்தை பண்ண வச்சுட்டியே. எப்படி அவன் முகத்துல முழிப்பேன்? என் காதலை எப்படி நான் சொல்லுவேன்? கெட்டவனா இருக்கும்போது எல்லாம் கிடைச்சது, நல்லவனா மாறும்போதுதான் சோதனைலாம் வருமாடா. தலையில் அடித்து கொண்டான். செல்லானனுக்கு போனை போடு, யார் இதை பண்ண சொன்னான்னு கேளு. அவனை வெட்டி கொன்னு போட்டுட்டு ஜெயிலுக்கு போறேன்டா என்றே ஆத்திரம் தாங்காமல் கத்தினான் முத்து. என்ன பேசுற நீ? செல்லானனுக்கு தெரிஞ்சா கொலை பண்ணிடுவாரு நம்மள. வேணாண்டா, பணத்தை வாங்கிட்டு உன் மாமா கையில கொடுத்துட்டு வா, எங்கேயாவது போயிடலாம் என முத்துவை சமாதானம் செய்ய இன்னும் அடங்காத கோபத்தில் இருந்தவன், முடியாத மாதிரி நான் கொலை வெறியில இருக்கேன், எனக்கு அவன் யாருன்னு தெரிஞ்சே ஆகணும். இதுல நான் பின்வாங்கறதா இல்ல. யாரை எதிர்த்தாலும் பரவாயில்ல, அவன் யாருன்னு கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சே ஆகணும். நீ நீ செல்லானனுக்கு போன போட என்றவன் முடிப்பதற்குள் மாரியின் அலைபேசி அலறியது. எடுத்து பார்க்க செல்லாதான். முத்து, செல்லானந்தான் கால் பண்றாரு என்றான். அவனிடமிருந்து போனை பறித்தவன் அதை இணைத்து காதில் வைத்து பேச முயலும் போதே அவரே பேசினார்.
வேலையை முடிச்சிட்டீங்களா?
ஆ, முடிச்சிட்டானா? ஆனா அண்ணா எனும் போதே அவரது கட்டளை மட்டுமே இருந்தது.
யாரு கண்ணிலையும் படாம நம்ம இடத்துக்கு வந்து சேருங்க.
அவ்வளவுதான். அழைப்பு துண்டிக்கப்பட்டது. ச்ச! தன் இயலாமையால் மண்ணை காலால் உதைத்தான். என்னடா சொன்னாரு செல்லான? அவன் முகம் பார்த்தான் மாரி. அவர் இடத்துக்கு நாம வரணுமா, நம்மளை கூப்பிடுறாரு என்றான். வண்டி எடு, இன்னைக்கு அவன் யாருன்னு தெரிஞ்சே ஆகணும் என்றே சபதம் கொண்டவன் மாரி பின்னே அமர்ந்தான். வண்டி சீறி பாய்ந்தது. அந்த அறையில் இருவரும் உயிர்ப்பில்லாமல் இருந்தனர். கலைமதியிடம் இருந்து வந்த அத்தனை அழைப்பும் பதிலற்று போனது. சுடர் இன்னும் மயக்கத்தில்தான் இருந்தாள். அங்கே அவர்களை காண காவல் அதிகாரிகள் வந்தனர். சார், சார், இரண்டு முறை அழைத்த பின்புதான் அவருக்கு உயிர்ப்பே வந்தது. எங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் வந்துச்சு சார். என்னாச்சு சார் உங்க பொண்ணுக்கு?
என்றதும் சுடரை காண்பித்தார் தெம்பின்றி. சுடரை பார்த்தவர் தன்னோடு வந்த கான்ஸ்டபிளிடம் ஏதோ சொன்னார். பின்பு அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இருவரும் செல்லாவின் அரிசி மண்டிகுடனுக்கு வந்தனர். அங்குதான் அவனது அத்தனை தவறுகளுக்கான அஸ்திவாரமே. இருவரும் செல்லாவின் முன் நின்றனர். கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தவன் அவர்களை மேலும் கீழுமாய் ஆராய்ந்தான். உங்களை யாரும் பார்க்கல தானே என்றவரின் கண்கள் இன்னொருவனை பார்த்து மீண்டது. அவனும் அவனது பார்வையை புரிந்து நான்கு பணக்கட்டுகளை எடுத்து வந்து மேஜையில் வைத்தான். இல்லான்னு யாரும் பார்க்கல. கூட்டம் கூட்டுறதுக்குள்ள அங்கிருந்து தப்பிச்சிட்டோம். ம், இந்த பணத்தை எடுத்துட்டு ரெண்டு பேரும் ஒரு மாசத்துக்கு எங்கேயாவது போங்க. இங்க இருக்கவே கூடாது. உங்களை நம்ம ஆட்கள் கவனிச்சுட்டே தான் இருப்பாங்க. சீக்கிரம் கிளம்புங்க என்றவன் எழுந்து கிளம்ப, அண்ணா ஒரு நிமிஷம் என்றதும் செல்லாவின் கால்கள் நின்றன. டேய் சும்மா இருடா. மாறி அவனை அடக்கியும் அடங்காமல் நின்றான் முத்து. அந்த அந்த என்று மென்று முழுங்கியவன் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, அந்த பொண்ணு மேல யாருன்னு ஆசிட் அடிக்க சொன்னது? தெரிஞ்சு என்ன பண்ண போற? அவன் முன் நக்கல் பாணியில் கேட்டான் செல்லா. சொல்லுங்கண்ண, யாரு ஆசிட் அடிக்க சொன்னா? அதிலே நின்றான். தெரிஞ்சு என்ன பண்ண போற? மீண்டும் கேட்க, கொலை பண்ண போறன என்றான் அவர் முன் விரைப்பாக நின்று. அடுத்து அங்கே என்ன நடக்கப் போகிறதோ என்ற அச்சத்தில் நின்றான் மாறி.